இறைவன் இம்மரத்தின் அருகே செல்லக்கூடாது என்று உங்கள் இருவரையும் தடுத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இருவரும் வானவர்கள் ஆகிவிடக்கூடாது அல்லது உங்களுக்கு நிரந்தர வாழ்வு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். நான் மேலும் அவன் அவர்களிடம் சத்தியம் செய்து கூறினான், நான் உங்கள் இருவருக்கும் உண்மையான நலம் நாடுபவன் ஆவேன். இவ்வாறு அவ்விருவரையும் ஏமாற்றி படிப்படியாக தன் வசப்படுத்தினான். ஒரு அட்டம்ப்டில் முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி டெய்லி நம்மளையும் இப்படி தான் பழக்கப்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை என்ன பண்ணுறாங்க, ஆடு கொண்டாந்து காட்டுறாங்கல்ல, இது யாரா வாங்குவோன்னு டெய்லி பார்த்து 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 கடையில் போய் நிற்கும்போது அதுதான் மைண்டில் அதான் வரும், வராது வேறு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 90s விளம்பரம் வரும்போது நான் நினச்சிட்டு இருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து பல்பொடி வந்து இந்த கறி இருக்கு இல்லையா, கறி போட்டு தேய்ச்சி உப்பு போட்டு எங்கள் அப்பா அதில் தான் விளக்கிட்டு இருப்போம், அதில் தான் விளக்கிட்டு இருந்தோம். கோல்கேட்டு கோல்கேட்டுன்னு என்னமோ வந்துட்டு இருந்தது. மென்டல்மா யார் வாங்குவா இதை போயிட்டு ஃப்ரீ.